ஹாய் நண்பர்களே, இப்போ இது வரைக்கும் போட்ட shorts லாம் வேறு. இப்போ போட்ட shorts வந்து ரொம்ப முக்கியமானது, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது.
பீட்ரூட்டு,
எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம் அரை முழு எலுமிச்சம்பழத்தில் பாதி, இஞ்சி ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு கட் பண்ணி எடுத்துக்கணும். கூட நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை பார்த்தீங்களா, நாட்டு சர்க்கரை, அவ்வளோதான்.
வாட்டர்,
இந்த ஜூஸை குடித்தா இதய இதய நோயால் பாதிக்கப்பட்டவங்களை அவங்களுக்கு வந்து அந்த இதயத்தில் பிளட்டை சீராக்கி இதயத்தை வந்து மேம்படுத்துது.
இதய
நிறைய நைட்ரேட் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது இதில். பிளட்டும் இன்க்ரீஸ் ஆகும், ரொம்ப பிளட் இன்க்ரீஸ் ஆகும். இந்த உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்களாம் இதை கண்டிப்பாக குடிக்கலாம். உங்கள் டெய்லியும் காலைல காலைல டீ காஃபி சாப்பிட்றீங்களா, அதை நிறுத்திட்டு இப்போவே இதை போட்டு குடிக்க ஆரம்பிங்க. ரொம்ப முக்கியமானது. டீ காஃபிலாம் குடிக்காதீங்க, அதை விட்டுட்டு இதை குடிக்க ஆரம்பிங்க. ரொம்ப உடம்பு நல்லாயிருக்கும், இதய நோய் வராமல் இருக்கும். தாண்டி இதில் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, பிளட்டும் ஊறும். இவ்வளோ ஒரு மருத்துவ மருத்துவ குணங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு, நிறைய மக்களுக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், குடிச்சு பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே அந்த மாற்றம் தெரியும்.
கண்டிப்பாக அதை ட்ரை.
வாங்க இப்போ ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். எலுமிச்சை பழத்தை ஃபஸ்ட்டு பீட்ரூட்டை போட்டுங்க, அடுத்து எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் ஜூஸ் சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஆரோக்கியமாக இருங்க. வாழ்த்துக்கள்.